தமிழகத்தில் தீண்டாமை கொடுமை தலைவிரித்து ஆடுகிறது என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஊராட்சி அம்பேத்கர் நகரில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் சமூக விரோதிகள் புகுந்து பள்ளி சுவற்றிலும் சமையல் அறையின் பூட்டிலும் மனித கழிவை பூசி அட்டூழியம் செய்துள்ளனர். மனித கழிவால் ஆபாச வார்த்தைகளை எழுதி வைத்துள்ளனர். இந்த செயலில் ஈடுபட்டவர்கள் மன்னிக்க தகுதியற்றவர்கள். பள்ளிகளிலும் பொது இடங்களிலும் இதுபோன்ற அருவருக்கத்தக்க வகையிலான கொடூரங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகின்றன. தமிழகத்தின் பல பகுதிகளில் தீண்டாமை, இரட்டை குவளை, இரட்டை சுடுகாடு, கோவிலுக்குள் பட்டியலின மக்கள் செல்ல முடியாத சூழல் நிலவுகிறது என்றும், எருமப்பட்டி ஊராட்சி பள்ளியில் நடந்த அருவருக்கத்தக்க செயலில் ஈடுபட்டவர்கள் மன்னிக்க தகுதியற்றவர்கள் என்றும், அந்த செயலில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும் என்றும் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் படத்திற்கு பேனர் வைப்பதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கு பல்வேறு கெடுபிடிகள் விதிக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. கட்சிக் கொடியை அறிமுகம் செய்துள்ள நடிகர் விஜய் கொள்கை விளக்க முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வரும் 22ஆம் தேதி நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளார். இதற்கு அனுமதி வழங்க போலீசார் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இதனால் நீதிமன்றத்தை அணுக விஜய் தரப்பினர் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் நாளை வெளியாகிறது. இதற்காக தமிழகம் முழுவதும் அவரது கட்சி நிர்வாகிகள், ரசிகர்கள் படம் வெளியாக உள்ள திரையரங்குகள் மட்டுமின்றி பொதுமக்கள் கூடும் இடங்களிலும் பேனர்கள் வைக்க ஏற்பாடு செய்து வருகின்றனர். அமைச்சர்களின் மறைமுக நெருக்கடிகள் காரணமாக பேனர் வைப்பதற்கு போலீசார் அனுமதி மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அனுமதியின்றி பேனர் வைக்கப்படுவதாக கூறி அந்த பேனர்கள் இரவோடு இரவாக அகற்றப்பட்டு வருவதாகவும் புகார் எழுந்துள்ளது. tamil மொழி அழகான சக்தி வாய்ந்த மொழி. tamil மக்கள் போல tamil பேச வேண்டும் என்பது என் விருப்பம். விரைவில் தமிழில் பேசுவேன் என்று தமிழக ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். tamil பட்டய படிப்பை துவங்குவதற்காக கவுஹாத்தி பல்கலைக்கழகத்தை தொடர்பு கொண்டுள்ளதாகவும், அனைத்து மாநிலங்களுக்கும் tamil மொழியை எடுத்துச் செல்ல வேண்டும், tamil பத்திரிகைகளை வாசிக்கிறேன், யாராவது தமிழில் பேசினால் புரிந்து கொள்கிறேன் என்றும் ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் நடந்த கூட்டத்தில் திமுக கவுன்சிலர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதமும் மோதலும் ஏற்பட்டது. அதிமுகவினர் ஆதரவுடன் தீர்மானங்கள் நிறைவேற்றிய பின் வெளியே வர முயன்ற திமுக மேயரை பூட்டி வைக்க நடந்த முயற்சியால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாநகராட்சியில் திமுக மேயர் மகாலட்சுமிக்கு எதிராக அந்த கட்சியின் கவுன்சிலர்களே போர்க்கொடி உயர்த்தினர். இதைத் தொடர்ந்து மேயர் மீது 33 கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானமும் கொண்டு வந்தனர். கட்சியின் மேலிட சமரசத்தை அடுத்து கூட்டத்தில் பங்கேற்காமல் திமுக கவுன்சிலர்கள் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டனர். இதனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததும் குறிப்பிடத்தக்கது.
சென்னை அரும்பாக்கத்தில் பார்சல் சர்வீஸ் நிறுவனம் நடத்தி வரும் நாராயணன் என்பவரது நிறுவனத்தில் இருந்து வாடிக்கையாளர்களுக்கு டெலிவரி செய்யும் பொருட்களுக்கு பதில் செங்கல்லை வைத்து டெலிவரி செய்வதாக புகார் வந்தது. இதில் 10 லட்சம் ரூபாய் மதிப்புடைய 13 மொபைல் போன், ஒரு லேப்டாப் திருடப்பட்டது தெரிய வந்தது. சந்தேகமடைந்த நாராயணன் கடந்த ஜூன் மாதம் அரும்பாக்கம் போலீசில் புகார் கொடுத்தார். இதன்படி மாயமான மொபைல் போன்களின் IMEI எண்ணை வைத்து போலீசார் ஆய்வு செய்தபோது பார்சல் நிறுவனத்தில் பணிபுரியும் ஓட்டேரியைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் பயன்படுத்தியது தெரியவந்தது. அவரை பிடித்து விசாரித்த போது வாடிக்கையாளர்களுக்கு மொபைல் போன்களை டெலிவரி செய்ய செல்லும் போது சிலர் வீட்டில் இருப்பதில்லை. அந்த பார்சலை பிரித்து மொபைல் போன்களை எடுத்துக்கொண்டு அதில் கற்களை வைத்து மீண்டும் நிறுவனத்தில் ஒப்படைப்பேன். வாடிக்கையாளர் கேட்கும்போது வேறு ஊழியர் டெலிவரி செய்வதால் சந்தேகம் வரவில்லை என்று போலீசில் தெரிவித்துள்ளார். இதற்கு உடந்தையாக இருந்த அவரது கூட்டாளியான அயனாவரத்தைச் சேர்ந்த அஜித் என்பவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து 4 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஆந்திரா மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியால் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு மிதமான மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தனியார் நிறுவனங்களுக்காக அமைக்கப்பட்ட மின்கோபுர வழித்தடங்களை மாற்றுவதற்கான செலவை நில உரிமையாளர்கள் மற்றும் தனிநபர்கள் மீது சுமத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தேவநாதன் தலைவராக இருந்த மயிலாப்பூர் ஹிந்து பர்மனன்ட் ஃபண்ட் நிதி நிறுவனத்தில் 3 கிலோ நகைகள் மட்டுமே பறிமுதலான நிலையில் மீதமுள்ள நகைகளை மீட்க வேண்டும் என்று பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் நூற்றுக்கணக்கானோர் மனு கொடுத்துள்ளனர். சமூக ஊடகங்களில் அவதூறாக பேசியதற்காக 5 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு நடிகர் வடிவேலு தாக்கல் செய்த வழக்கில் நடிகர் சிங்கமுத்து பதில் மனு தாக்கல் செய்ய 2 வாரம் அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹரியானா சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட முடிவு செய்துள்ளது. இதையடுத்து ஆம் ஆத்மி MP Raghav சத்தா மற்றும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிலச்சரிவால் பேரழிவு அபாயம் இருப்பதாக சூழலியல் மற்றும் வனவிலங்கு உயிரியலுக்கான மையம் முன்பே எச்சரித்தும் வயநாடு மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரிகள் கோட்டை விட்ட விபரம் தற்போது தெரியவந்துள்ளது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த RSS அமைப்பு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதியான ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை பிரதமர் நரேந்திர மோடி நடத்துவாரா என்று காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது.